ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அவிதித விஷயாந்தரஸ்ஸடாரேருபனிஷதாமுபகானமாத்திரபோகः அபிஷகுணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. அகிலாத்மகுணாவாசம் அஜ்ஞானதிமிராவகம் ஆஸ்ரிதானாம் சுச்சரணம் வந்தே அனந்தார்ய தேசிகம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பலவித அவதாரங்களை எடுத்து நம்மை உஜ்ஜீவிக்க நிறையவே பிரயத்தனம் செய்துள்ளான். அது மட்டுமன்று, எப்போது தன்னுடைய அவதாரங்களால் தன்னுடைய உபதேசங்களால் மக்களை உஜ்ஜீவிக்க முடியவில்லை எனும்போது நம்மை போன்றே மனிதர்களான நம்மை விட மகாத்மாவாக உயர்ந்திருக்கக்கூடிய ஆச்சாரியர்களை கொண்டு நம்மை திருப்தி பணிகொள்ள அனுப்பினான், ஆழ்வார்களை அனுப்பினான். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் ஆழ்வார்கள் தம்முடைய வாழ்நாளில் என்ன எம்பெருமான் திருவுள்ளத்தே கொண்டிருந்தானோ அதனை நடத்தி காட்டினார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு நமக்கு வழிகாட்டினார்கள் என்றால் மிகையே இல்லை. ஆச்சாரியன், அப்படிப்பட்ட ஆச்சாரியன் நம்மை எம்பெருமானுடன் சேர்ப்பிக்கின்றார். எப்படி பிராட்டி ஒவ்வொரு ஆத்மாக்களையும் புருஷகாரம் செய்து எம்பெருமானில் கலக்கச் செய்கின்றாளோ அத்தகைய காரியத்தினையே ஆச்சாரியன் செய்கின்றான். சித்திரையில் சித்திரை அந்த திருநட்சத்திரத்தில் அவதரித்த madhurakavi ஆழ்வாராகட்டும், thirumalai அனந்தாழ்வானாகட்டும், ஆச்சாரிய நிஷ்டை, ஆச்சாரியனே பரத்தெய்வம் என்பதனை அழகாக தன்னுடைய வாழ்நாளில் காட்டியுள்ளார்கள்.
சித்திரையில் சித்திரையான இந்த திருநட்சத்திரத்தில் அவர்கள் சரித்திரங்களிலிருந்து ஒரு சில பகுதிகளை பகிர்ந்து கொள்ளலாம். madhurakavi ஆழ்வார் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் அந்த திருக்கோளூர் திவ்ய தேசத்திலே அவதரித்தார். யாத்திரையாக வடநாடு சென்றிருந்த போது இரவில் அவருக்கு சூரியன் போன்ற ஒளி தினமும் காட்சியளிக்க ஏதோ தெய்வீக சக்திதான் நம்மை உந்துகிறது என்றெண்ணி அந்த ஒளி காட்டக்கூடிய வழியாகவே வந்து நம்மாழ்வார் அமர்ந்திருந்த அந்த புளிய மரத்தினை அடைந்தார் ayodhya விலிருந்து தென் தமிழகத்திற்கு. அதன் பின்னர் நம்மாழ்வார் பேசாமலே இருப்பதைக் கண்டு பதினான்கு திருநட்சத்திரம் நிரம்பியிருந்தது நம்மாழ்வார்க்கு. ஆனால் அவரோ அன்று வரை வாய் திறந்து ஏதுமே பேசவில்லை. என்ன இது, இது வெறும் மனிதனா அல்லவா என்று ஒரு கல்லை எறிந்து நம்மாழ்வார் விரித்து ஒரு கல்லை எறிகின்றார் madhurakavi ஆழ்வார். அப்போதுதான் முதன் முதலாக நம்மாழ்வார் கண் விழித்து பார்க்கின்றார். அந்த ஊரில் இருந்த அனைவருக்குமே ஆச்சரியம். இதுவரை கண்ணே விழிக்காதவர் கண் திறந்து பார்த்தாரே. அது மட்டுமன்று, நம்மாழ்வார் கண் திறந்ததும் தெரிந்து கொண்டார், நம்முடைய madhurakavi ஆழ்வார் நம்மை வந்து அடைந்து விட்டார், இனி நாம் பிரபந்தங்களை கொடுத்தருள வேணும் என்று அவர் சித்தமானார். அப்போது madhurakavi ஆழ்வார் கேள்விகளை தொடுக்க அவருடைய பதில் நம்மாழ்வாரின் பதிலைக் கண்டு அவருக்கு தாசரானார். நம்மாழ்வாரை தவிர வேறு யாரையும் அறியாதவராக அவர் இருந்தார் என்பதே madhurakavi ஆழ்வாரின் சிறப்பு. ஒரு சமயம் இராமாயண காலத்தில் பரதாழ்வான் தன்னுடைய மாமாவின் இல்லத்திலிருந்து அயோத்தி திரும்பினான். திரும்பிய பரதன் தன்னுடைய தந்தையான தசரதனை காண மிகுந்த ஆசையோடு அரசவையில் பார்த்தான், காணவில்லை. ஆஹா, இங்கு இல்லை என்றால் நம்முடைய இல்லத்தில் கைகேயி அன்னையுடனே தசரதன் இருப்பான் என்றெண்ணி கைகேயியின் அரண்மனைக்கு விழைகின்றார். அங்கே தசரதன் காணவில்லை. அம்மாவினை கேட்கின்றார் நமஸ்கரித்து, எங்கே அப்பா என்று. எல்லாரும் செல்ல வேண்டிய இடத்திற்குத்தான் சென்று விட்டார் அவர் என்று அலட்சியமாக கைகேயி பதிலுரைக்க அதனைக் கண்டு திடுக்கிடுகின்றார். அது மட்டுமன்று, ஏன் அவ்வாறு நடந்தது என்று கேட்கும்போது நான் தசரதிடம் இரண்டு வரங்களை கேட்டிருந்தேன். ஒன்று, raman காட்டிற்கு செல்ல வேண்டும், என்னுடைய மகனான நீ பரதன் நாட்டினை ஆள வேண்டும் என்று கேட்டேன். கேட்டதும் அவர் துடித்தார். ஆனால் செய்த பிரதிஜை பரிபாலிக்க வேண்டும் என்று அப்படியே இருந்து விட்டார். raman லக்ஷ்மணனுடனும் சீதையுடனும் கானகம் சென்றனர் என்று ஒன்றின் மேல் ஒன்றாக ஆச்சரியத்தினை அடுக்கினாள். அதை கண்டு வெகுண்டெழுந்த பரதனோ என்ன கூறினான் என்றால், நீ பேய் பிசாசுகளால் பிடித்து இறந்து போவாய், நீயே இறந்து விடு, விஷமருந்தி இறந்து விடு, இப்படியெல்லாம் கூறினார். அப்போது மேலும் ஒன்று சொல்லுகின்றான் பரதன், நான் ஏன் உன்னை மாய்க்கவில்லை என்று தெரியுமா? ஏனென்றால் அது என்னுடைய பெருமானான ராமபிரானுக்கு உகந்தது அல்ல, ராமபிரானுக்கு பிடிக்காது, அதனால் தான் உன்னை நான் கொல்லவில்லை என்று கூறுகின்றான். அதாவது தன்னுடைய சுவாமிக்கு பிடிக்காத ஒன்றை செய்ய மாட்டேன், சுவாமியே எல்லாமும் என்று பரதாழ்வான் இருந்தான். அது மட்டுமன்று, இதனை மீண்டும் இன்னொரு சமயத்திலும் அவன் காட்டிக் கொடுத்தான். கைகேயி இந்த வரத்தினால் ராமனெம்பெருமானை காட்டிற்கு அனுப்ப தசரதனின் ஈமச் சடங்குகள் எல்லாம் முடிகின்றது. அப்போது கூனியான மந்தரை அந்த ஒரு சில மாதங்கள் கழித்து பரதனுக்கு பட்டாபிஷம் ஆகும் என்ற எண்ணத்தில் பலவித அணிகலன்களை கைகேயிடம் பரிசாக பெற்ற அணிகலன்களை அணிந்து கொண்டு தெருவின் வழியே அரண்மனைக்கு விழைகின்றாள். அப்போது சத்ருக்னாழ்வான் அவளை பார்த்து அடிக்க முயலும் போது பரதாழ்வான் பிடித்து கொள்ளுகின்றான். சத்ருக்கனன் சொன்னான், இவளால் தான் ராமனம்பெருமான் காட்டிற்கு சென்றான் என்று. இவளுடைய போதனையால் தான் கைகேயி அன்னை மனம் மாறினாள், அதனால் இவளை கொன்றே தீர வேண்டும் என சொல்ல பரதன் கூறுகின்றான், அல்லது அல்லது இது இவளுடைய தப்பே இல்லை. ஏனென்றால் ஒரு வேலைக்காரியானவள் தன்னுடைய எஜமானனிடம் விசுவாசமாக இருக்க வேணும், அதைத்தான் இந்த மந்தரை செய்தாள். ஓ அப்படியா? அப்போது கைகேயி அன்னை மீதுதானே குற்றம்? இல்லை, கைகேயி அன்னை மீதும் குற்றம் இல்லை. ஏனெனில் ஒரு தாயானவள் தன்னுடைய மகனுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணியதில் தவறே இல்லை. ஆ சரி, கைகேயி அன்னையும் தவறு செய்யவில்லை, அப்போது தசரதன் தான் தவறு செய்தான் என்று சத்ருக்னாழ்வான் கூற, இல்லை இல்லை, தசரதன் எந்த தவறும் செய்யவில்லை. அவர் வாக்கியம் ஆக்ஞை ஒரு ஒரு வரம் கொடுத்துள்ளார், அதை தன்னுடைய வார்த்தையினை பரிபாலிக்க வேண்டும், அதனால் அவர் மீதும் தவறில்லை. அப்போது raman மீதுதான் தவறு என்கின்றான் சத்ருக்ன ஆழ்வான்.
raman மீதும் தவறில்லை. ஏனென்றால் தந்தையை பொய்யனாக ஆக்கக்கூடாது, தந்தையின் வார்த்தையை மெய்யை மெய்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக raman கானகம் விழைந்தான். அப்போது யார் மீதுதான் தப்பு? மந்தரையோ தன்னுடைய எஜமானி விசுவாசம், கைகேயி புத்திரபாசம், தசரதன் சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும், ராமனோ அப்பாவினை மெய்யனாக அப்பா பித்ருவாக்கிய பரிபாலனம் செய்ய வேண்டும். இதற்காக அவர்கள் மீது தவறே இல்லை. அப்போது யார் மீது தவறு என்றால் என் மீதுதான் தவறு சத்ருக்னா. அந்த நேரத்தில் நான் இங்கு இல்லாமல் போய்விட்டேனே, இருந்திருந்தால் இப்படிப்பட்ட அனர்த்தங்கள் நிகழாமல் நான் பார்த்திருப்பேனே, அதனால் தவறு வேறு யாருடையதும் அல்ல, என்னுடைய தவறுதான் என்று பரதன் தன்னையே தவற தவறு செய்தவனாக ஆக்கிக் கொள்ளுகின்றான். அது மட்டுமன்று, இந்த பரதன் என்று ஒருவன் பிறக்காமல் இருந்திருந்தால் இந்த ராஜ்யம் கைகேயிக்கு அப்படி ஒரு எண்ணமே வந்திருக்காதே. நான் பிறந்ததே தவறு என்று எண்ணுகின்றான். எஜமானனுக்காக, எஜமானனுக்கு பிடிக்காது என்பதற்காக இந்த அனைத்தையும் கொண்டு பழியினை பாரத்தினை சுமந்தான் பரதன். அவ்வாறே அந்த ஆச்சாரிய நிஷ்டை, ஆச்சாரியனிடம் நிஷ்டை மதுரகவிகள் காட்டினார். எனக்கு தெய்வமே வேறு யாரும் தெரியாது, அனைத்துமே நம்மாழ்வார்தான். தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி, வேறு எந்த தெய்வமுமே எனக்கு தெரியாது, எல்லாமே என்னுடைய ஆச்சாரியன் தான். தெய்வத்தை நான் ஏன் வணங்குகின்றேன் என்றால் என்னுடைய ஆச்சாரியனுக்கு பிடித்தவனாக அந்த எம்பெருமான் இருப்பதனால் நான் எம்பெருமானை வணங்குகின்றேன். எனக்கு எம்பெருமானை பிடிக்க பிடிக்குமா பிடிக்காதா தெரியாது, ஆச்சாரியனுக்கு எம்பெருமானை பிடிக்கும். ஆச்சாரியனுக்கு பிடித்த வஸ்து என்பதனால் நானும் எம்பெருமானை தொழுகின்றேன். ஆச்சாரியன் மட்டுமே அனைத்தும் எனக்கு என்று இருந்தார் madhurakavi ஆழ்வார். அவரை போன்றே thirumalai அனந்தாழ்வான், அவர் ஆச்சாரிய நிஷ்டையில் பரிபூர்ணராக திகழ்ந்தார். எம்பெருமானார் தன்னுடைய சபையில் யார் திருமலைக்கு சென்று கைங்கரியம் செய்ய முடியும் என்றென்ன அனைவருமே பயந்தனர். ஏனெனில் அந்த நாளில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் திருமலையானது மிகுந்த துஷ்ட மிருகங்கள், பூச்சிகள் நிறைந்ததாக, விஷப்பூச்சிகள் நிறைந்ததாக இருந்தது. அங்கு இரவில் யாருமே தங்குவதில்லை. அனைவருமே கைங்கரியத்தை செய்துவிட்டு இரவு கீழே வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட இடத்தில் சென்று தங்கி எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம், ஏனெனில் thirumalai என்பது புஷ்பகம், புஷ்ப மண்டபம் என்று போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த புஷ்ப மண்டபத்தில் புஷ்ப கைங்கரியம் செய்ய வேண்டும். அங்கு நந்தவனம் அமைக்க வேண்டும், ஏரி வெட்ட வேண்டும். அதன் மூலம் எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியங்கள் நித்தியமாக கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமானார் விரும்பி அதனை செய்ய யார் செய்ய இயலும் என அனைவரும் அமைதியாக இருக்க, சிறுபுத்தூரில் அவதரித்த thirumalai அனந்தாழ்வான் எப்போது அவருடைய சிஷ்யராக இருந்து பாடம் பயின்று கொண்டிருந்தாரோ, நான் செல்கின்றேன், ஆச்சாரியனுடைய ஆணை அதுவாக இருப்பின் நான் சென்று அங்கு கைங்கரியம் செய்கின்றேன் என்று எழுந்தார். அப்போதுதான் எம்பெருமானார் அனந்தன் எனப்பட இயற்பெயரினை உடைய அவனை ananthazwanஐ பார்த்து, நீதான் ஆண்மகனோ என்றார். அதான் ananthanpillai என்று அனைவராலும் போற்றப்படுகின்றார் thirumalai ananthazwan. அந்த ananthazwan குளிரருவி வேங்கடமான அந்த thirumalaiக்கு சென்று அங்கு ஏரியினை அமைக்கின்றார். அங்கு ஏரி கட்டுவதற்கு அங்குள்ள மணல்களை மண்ணை வெட்டி செல்ல வேண்டும். அவரும் அவருடைய தர்மபத்தினியும் அந்த காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். தர்மபத்தினியோ வயிறு வாய்த்திருந்தாள், கருவுற்றிருந்தாள். அவளால் அந்த மண்ணினை சுமந்து செல்வது சிரமமாயிருந்தது. அப்படி சிரமமாயிருக்க அதனை கண்ட thiruvengadamudaiyan ஒரு சிறிய பாலகனாக வந்து ananthazwanஇடம், நான் வேண்டுமானால் இந்த மண்ணை எடுத்து செல்லட்டுமா என்று கேட்க, உடனே ananthazwanஓ, இது எனது ஆச்சாரியனுடைய கட்டளை, அதனை நீ திருடுவதற்கு களவு செய்வதற்கு நான் விரும்ப மாட்டேன், அதனால் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ சென்று வா என்று அந்த பாலகனை அனுப்பிவிட்டார். இருந்தாலும் வேங்கடமுடையான் அன்பே உருவானவன். அவனுக்கு அவனுடைய அடியவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பானா? அவருடைய தர்மபத்தினியிடம் சென்றான். நான் எடுத்து செல்லுகின்றேன் அன்னையே என்று அதனை வாங்கி மிக விரைவாக வெகு விரைவில் வெகு தூரத்தில் கொண்டு போய் அந்த மணல்களை கொட்டிவிட்டு வந்தான். ananthazwan பார்த்தார், என்ன இது, இவ்வளவு விரைவாக சென்று வருகிறாளே இவள் என்று பார்க்க, அப்போது அவருடைய தர்மபத்னி உரைத்தாள், அந்த பாலகன் மண்ணினை சுமந்து செல்லுகின்றான் என்று. கோபம் தலைக்கேறியது. என்னுடைய ஆச்சாரியனுடைய கட்டளையை அவருடைய கட்டளைப்படி நான் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கின்றேன், அதனை இந்த பாலகன் திருடுகின்றானே, களவு செய்கின்றானே என்று கோபத்துடன் சென்று தன்னுடைய அந்த கடப்பாறையை எடுத்துக்கொண்டு சென்றார். செல்லும் போது அந்த பாலகனோ ஓடிக்கொண்டிருக்கின்றான். மிகவும் வேகமாக பின்னே சென்று அவருடைய அடிக்க அது எம்பெருமானுடைய தாடையில் அடிபட்டு விடுகின்றது. ரத்தம் வழிய வழிய எம்பெருமான் தன்னுடைய கோவிலை அடைகின்றார். அடுத்ததாக thiruvengadamudaiyanஐ அன்று திருவாதாரணத்திற்கு சன்னதியை திறந்த போது அவருடைய பெருமாளுடைய மேவாயில் காயம்பட்டு இரத்தக்கரையாக இருந்தது. அதனை பார்த்தவுடன் நம் thirumalai ananthazwanஉக்கு மிகவும் பயமாகிவிட்டது. அச்சோ, அறியாமையினால் இப்படிப்பட்ட அபராதத்தை செய்துவிட்டேனே என்று எம்பெருமானிடம் க்ஷமாபணம் வேண்ட எம்பெருமானும் மன்னித்தருளினார் என்பதை அவருடைய சரித்திரத்திலிருந்து காண முடிகின்றது. அவருடைய வாழ்க்கையில் ஆச்சாரியனே பரதெய்வம் என்பதை காட்ட ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது.
எப்படிப்பட்ட நிகழ்வு என்றால், திருமலை அனந்தாழ்வான் அழகாக நந்தவனம் அமைத்தார். அந்த நந்தவனத்தில் பூக்களோ பூக்கள், நிறைய பூக்கள் இருந்தது. ஒரு சமயம் ananthazwan தோட்டத்திலே அங்கு செடிகளை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார். எம்பெருமான் thiruvengadamudaiyan மிக வேக மிக வேகமாக அனந்தாழ்வானை வரச் சொல்லுங்கள் என்று அழைக்க, அனந்தாழ்வானோ நான் ஆச்சாரிய கைங்கரியத்தில் ஈடுபட்டுள்ளேன், இந்த கைங்கரியம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வரேன் அப்படி என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இத அர்ச்சகரும் சென்று எம்பெருமானிடம் கூற, நான் கூப்பிடுகின்றேன் பெருமாள், ஆனால் வரமாட்டேன் என்கின்றாரா என்று நினைத்து கொண்டு கோபமாக இருந்தார். ananthazwan தன்னுடைய கைங்கரியங்கள் முடித்து பூமாலைகளை எடுத்துக்கொண்டு இப்போது கர்ப்பகிரகத்திற்கு அருகே வருகின்றார். எம்பெருமான் என்ன சொன்னினான் என்றால், எனக்கு வேண்டாம், உம்முடைய புஷ்பங்கள் எமக்கு வேண்டாம், நான் கூப்பிட்டேன், கூப்பிட்ட குரலுக்கு உடனே வர வேண்டாமா அப்படி என்று அனந்தாழ்வானை பார்த்து கேட்கின்றார். எம்பெருமான் சொன்னார், நாம் அழைத்த போது நீர் வரவில்லையே, நமது நியமனத்தை நீர் புறக்கணித்தீரே, நீர் கட்டிய மாலைகள் நமக்கு வேண்டாம். ஆனால் அனந்தாழ்வானோ சிறிதும் பயப்படவே இல்லை. ananthazwan சொன்னார், எம்பெருமானாரின் திவ்ய ஆக்ஜை இது. தேவரீருடைய திருமேனிக்கு உகப்பாயிருக்கும்படி புஷ்பங்களை விளைவித்து அதனை மாலையாக கட்டி தன்னுடைய தேவரீருடைய கைங்கரியத்தில் தவறுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆச்சாரியன் நியமித்தார். அது மட்டுமன்று சுவாமி, புஷ்பங்களை அரும்பாக இருக்கும்போது மட்டுமே மாலையாக தொடுக்க இயலும். மலர்ந்து விட்டால் அவை தொடுப்பதற்கு உகந்ததாக இருக்கா இருக்காது. அதனால் தேவரீரை சந்திக்க சந்தித்திருந்தால் இந்த மாலையினை நான் உருவாக்கி இருக்க முடியாது என்று அடக்கத்துடனும் தைரியத்துடனும் பதிலுரைத்தார் ananthazwan. ஓ, அப்படியா? நீர் கையை இவ்வாறு செய்ததனால் நான் உகத்து உகந்து கொள்வேன் என்று எண்ணுகிறீரா? முடியாது. நீ என்ன செய்கிறீர் என்றால், இந்த மலையை விட்டு காலி செய்யும், இந்த இடத்தை விட்டு நீர் போய்விடும் என்று ஆணையிடுகிறாராம் எம்பெருமான். அப்போதும் ananthazwan மலர்ந்த முகத்துடன், சுவாமி, உமக்கு எப்படி ஆணையிட அதிகாரமே இல்லையே, பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை என்றோ திருவாய்மொழியில் அழகாக கொள்ள சொல்லப்பட்டுள்ளதே, இது உம்முடைய இடமே அன்று, தேவரீருக்கு உம்முடைய இடம் அல்லாத போது எம்மை சென்று விடும்படி தேவரீர் எவ்வாறு ஆணையிட முடியும் என்று கேட்க எம்பெருமான் எதுவும் பேசாமல் இருந்து விட்டாராம். அப்படி எம்பெருமானிடமே எம்பெருமானாரின் ஆக்ஞைக்காக, அவருடைய ஆச்சாரியனுடைய கட்டளைக்காகத்தான் நான் இங்கு கைங்கரியம் செய்கின்றேன். உம்மை ஏன் நான் தொழுகின்றேன் என்றால், என்னுடைய ஆச்சாரியனான பரதெய்வமான எம்பெருமானிற்கு உகந்த தெய்வம் நீர். எம்பெருமானுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கையால் நான் எனக்கும் பிடிக்கின்றதே ஒழிய உம்மிடம் உமக்கும் எமக்கும் எந்த தொழிலும் இல்லை என்று ananthazwan எம்பெருமானாரிடம் கொண்டிருந்த அந்த ஆச்சாரிய நிஷ்டையினை இங்கு அழகாக இந்த சரித்திரத்தில் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். மதுரகவிகளாகட்டும் thirumalai அனந்தாழ்வானாகட்டும் அழகாக தம்முடைய சரித்திரத்தில் அனைத்துமே பரதெய்வமே ஆச்சாரியன்தான் என்பதனை காட்டிக் கொடுத்தார்கள். அதனால்தான் thirumalai அனந்தாழ்வானுக்கு madhurakavi தாசன் என்ற ஒரு பெயரும் உண்டு. இப்படி ஆச்சாரியரே அனைத்தும் என்று நமக்கு காட்டிக் கொடுத்துள்ள ஆச்சாரியர்கள் நம்முடைய சம்பிரதாயத்தில் பல. ஆண்டாளாகட்டும், ஆண்டாளும் தன்னுடைய திருத்தந்தையாரை ஆச்சாரியனாக கொண்டு ஒவ்வொரு பாடலிலும் தன்னுடைய ஆச்சாரியன் பட்டர்பிரான் கோதை என்றே தன்னை குறித்து சந்தோஷப்பட்டு கொண்டார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆச்சாரியனே அனைத்தும், ஆச்சாரியன் சொல் மூலமாக மட்டும்தான் நமக்கு உஜ்ஜீவனமே, ஆச்சாரியன் சொல்லுவதை கேட்பது மூலமாக மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் உஜ்ஜீவனம் என்பதை சிரமேற்கொண்டு, அதை சிரமேற்கொண்டால் எம்பெருமானும் உகப்பான் என்பதையே இவர்களுடைய சரித்திரமும் காட்டிக் கொடுப்பதால் நாமும் ஆச்சாரியனையே ஆச்சாரிய வார்த்தையினை பின்பற்ற வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.